அனைவருக்கும் வணக்கம். இது Bigg Boss review day 94. Yes, Bigg Boss டீமில் வந்து ஆக்சுவலாக ஏற்கனவே இதை பற்றி டிசைட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வைல்ட் கார்ட் நாக் அவுட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி டிசைட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் டிசைட் பண்ண மாதிரியே they wanted to bring a few contestants, not everyone. நிறைய பேர் வரல ஆக்சுவலாக. சத்யா, அன்ஷிதா, தர்ஷிகா, ஜெஃப்ரி அவங்கெல்லாம் உள்ளே வரல. ராணா மஞ்சள்லாம் இப்போ தான் போனாங்க. பட் உள்ளே வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் வந்திருக்கிறார். ரஞ்சித் கூட வரல. வெளியே போய் பார்த்துருப்பார் எல்லாம் எப்படி பேசுனாங்க. அதனால் அவர் உள்ளே வரதுக்கு இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வரல. ரவீந்திரன் வந்திருக்காரு, சுனிதா, அப்புறம் வந்து வர்ஷினி, ரியா, சிவா, அப்புறம் Arnav வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சாச்சனா. ஸோ I think இவங்க எல்லாம் உள்ளே வந்திருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்றது தெரிஞ்ச விஷயந்தான். எந்த காரணத்துக்காக அவங்க வெளியே போனாங்களோ அதே காரணத்துக்காக தான் திருப்பி வெளியே போக போகிறாங்க. உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்தா, ஆனால் அவங்க திருப்பி மறுபடியும் வெளியே தான் போக போகிறாங்க. I don't think இவங்க யாரும் எவிக்ஷனை தவிர இவங்க ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு கண்டஸ்டண்டாக இங்கே உள்ளே இருக்கிறதுக்கான தகுதி யாருக்குமே இல்லை. எஸ்பெஷலி ஒரு சில பேருக்கு வந்து வெளியே அனுப்புனதுக்கு என்ன காரணமோ அதை வந்து மாற்றிக்காமல் அப்படியே தான் உள்ளே வந்திருக்கிறாங்க. அண்டு ரொம்ப இந்த எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாரும் அவங்களுக்கு ஒரு ஒரு டாஸ்க்கு, யூஸ்வலாக வைல்ட் கார்டு கண்டஸ்டன் வரும்போது ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்களை வந்து வைல்ட் கார்டு நாக் அவுட் கண்டஸ்டன் உள்ள வரும்போதும் இவங்களுக்கும் வந்து அந்த மாதிரி ஏதோ டாஸ்க்லாம் வச்சுருக்காங்க. அண்டு ஓகே, அதெல்லாம் அந்த டாஸ்க்லாம் ஓகே. அண்டு ரியா வந்து ரவீந்திரன் வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களாக சொல்லிட்டு இருந்தார் எல்லாருக்கும். நெகட்டிவாக எதுவுமே பேசலை. தெரில, அது கொஞ்சம் அவர் லைட்டாக அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜாஸ்தியான ஹோப் கொடுத்துட்டாரோ அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சு. அப்படி நான் சொன்னது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ஆப்போசிட்டாக தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை கரெக்டுன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய எல்லா கமெண்ட்ஸும் அவர் அன்றைக்கி இந்த எபிசோடில் உட்காந்து சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா இப்போ 8 பேருமே சூப்பராக விளையாடினாங்க, அதனால தான் அந்த 8 பேர் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னார். பட்டு தெரில, பவித்ரா பார்த்து பவித்திரமான ஒரு பிளேயர் அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு பிளேயர் வந்து உள்ளே எதுக்கு இருக்கணும்னு எனக்கு தெரில. இல்லை அந்த மாதிரி அதை விட வேறு யாருக்காவது அந்த வாய்ப்பு கிடச்சிருந்துருக்கலாம். அதே மாதிரி அவர் வந்து சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான ஹோப் வெளியில் போனாங்கன்னா, ஓ நம்ம பெரிய ஹீரோ ஆகிடும், நம்ம பெரிய ஹீரோயின் ஆகிடும் அப்படின்ற ஒரு தாட் வர மாதிரி ஒரு பேசிட்டாரோ அப்படின்னு ஒரு சின்ன இது இருக்குது. பிக் பாஸ்லேருந்து வெளியே போன எல்லாருமே வந்து பிக் பாஸ்னால எதுவும் சாதிக்க முடியாதுங்க. இப்போது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்தவங்களுக்கு வந்து அந்த டேலண்ட் இருக்கணும். அந்த டேலண்ட் உள்ளே இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படியாவது அந்த டேலண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் பல மடங்கு ஆக்கி வெளியே வரும்போது அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆர்டிஸ்டாவோ இல்லை ஆக்டராகவோ சிங்கராகவோ என்ன ஒரு என்டர்டெய்னராகவோ என்ன வர முடியுமோ அது வருவாங்க. ஸோ அவர் சொன்னது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறம் ரியாவும் முத்துக்குமரனுக்கு வந்து கொஞ்சம் ஓவர் பில்டப் பண்ணாமல் இருந்துச்சு. 24/7 வந்து நிறைய பேசினாங்க. ஆனால் போடும்போது எபிசோடில் வந்து துண்டாக கொஞ்சம் கூட போடலன்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன பிட்டு மட்டும் போட்டு விட்டாங்க. அண்டு ஹைலைட்டான விஷயங்கள் வந்து எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் தம் வந்து அட்டாக் பண்ணது வந்து விஷாலோடைய லவ் ஸ்டோரி தான் எல்லாருமே அட்டாக் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் விஷால் ரொம்ப அழுது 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 ஒரு சில கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து ஒருவேளை ஏன்னோ லைக் நம்ம பண்ணுறது வெளியில் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்குமோன்ற மாதிரி பேசி அதை வந்து கொஞ்சம் சொல்ல பார்க்குறாங்க. பட் விஷால் வந்து கடைசி வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருக்காப்புல. ஏன்னா அவர் பண்ணது வந்து தப்புன்றது வந்து I think he's feeling a bit guilty. But ஏதோ ஒரு சின்னதாக ஒரு டவுட் இருக்குது போல இருக்குது. மேபி அவங்களுக்கு அந்த மாதிரி தோணாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். ஆனால் அவங்களும் சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், நான் வந்து மனசை உடஞ்சிருன்ற மாதிரி. எனக்கு நான் வந்து ஏதோ பார்த்த மாதிரி இருக்குது. தர்ஷிகாவோட வீடியோ ஏதோ ஒன்று என்னமோ தப்பாக என்ன எனக்கு என்னமோ வில்லனோ என்னமோ எனக்கு வந்து என்ன விஷால் தான் சொன்ன மாதிரி ஏதோ வீடியோ பார்த்த மாதிரி இருக்குது. But I am not very sure. And Anshitha video நான் வந்துச்சா என்னன்னு தெரில. ஆனால் நான் என்ன யோசிக்கிறேன்னா, விஷால் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து he was எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிக்கல. ஸோ அப்போ அந்த பிடிக்கல அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ எக்ஸாம்பிள் சாப்பாடுன்னு வச்சுப்போமே, எனக்கு நண்டு பிடிக்கல அப்படின்னா நான் நண்டு எனக்கு வந்து எனக்கு ஆகாது, நண்டு பிடிக்காது, சாப்பிட மாட்டேன். அது வந்து என்ன ஃபார்மில் இருந்தாலும் அதை நண்டு சாப்பிட மாட்டேன் நான். சூப்போ எந்த மாதிரி இருந்தால் கூட நான் சாப்பிட மாட்டேன். ஸோ அது வேணான்னா அது வேணாம். ஸோ அதுதான் வந்து விஷால் பண்ணலை அப்படிங்கிறது வந்து என்னோடய மைண்டில் இருக்குது. ஸோ அது மாதிரி அவர் அது சரியாக பண்ண, அதை வந்து ஒரு அந்த அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லபடியாக மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அவங்களுக்கும் ஹோப்ஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அதுதான் சாச்சனா சொல்லிட்டு போனதும் ப்ளே பாய்னு பேர் வச்சுட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு. அதனாலேயே அந்த பையன் வந்து ஃபுல்லாக டோட்டலி டவுன் ஆகிட்டான். என்னடா நம்மளை வந்து என்ன தங்கச்சியாக பார்த்து இப்படி இருந்தோம், அந்த பொண்ணே நம்மளை பார்த்து ப்ளே பாய்னு சொல்லிட்டு போச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தம். அண்டு வெளியில் இருக்கிறவங்களே அப்படி தான் யோசிச்சாங்க. விஷாலை வந்து ஒரு ப்ளே பாய் மாதிரி தான் யோசிச்சாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. தர்ஷிகா போனோன்னே அன்ஷிதாவோட பயங்கர க்ளோஸ் ஆனது வந்து அது பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து என்ன இந்த மாதிரி திடீர்னு இப்படி இப்படி மாறிட்டானே அந்த பையன்ற மாதிரி தான் தோணுச்சு. அண்டு இதை வந்து அருண் கிட்ட பேசுகிறாரு. பட் எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் தோணுச்சுன்னா, அருண் கிட்ட வந்து அன்ஷிதா வந்து காதல் ஏதோ ஒரு சொல்லுவாங்க, ஆமாம் அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா நான் தான் ஃபஸ்ட்டாக நிற்பேன் அப்படிலாம் சொன்னது வந்து, அப்போ Anshitha is already mention it to Arun, right? அப்போ வந்து if Arun is a very good friend of Vishal, why Arun அது வந்து அதை பற்றி ஏன் அருண் பேசலை? ஏ ஆமாம் அன்ஷிதா என்கிட்ட சொன்னா, நீ ஒன்றா உனக்கு ஒன்றா லவ்வில் இருக்கணும்டா, ஆனால் அவன் வந்து அவளுக்கு லவ் இருக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி அப்படி சொல்லியிருந்துருக்கலாமே, ஏன் அந்த அந்த விஷயம் அந்த காதலை பேசுகிற விஷயம் என்னன்னு தெரிலங்க. அதை விஷால் பற்றியா இல்லை என்னன்னு தெரில. பட் ஆனால் நடந்துச்சுன்னா நான் தான் ஃபஸ்ட் இருப்பேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசுனது தான் I think டெஃபினட்டாக வந்து விஷாலை பற்றி தான் பேசியிருக்கணும். ஸோ விஷாலை பற்றி வந்து அருண் கிட்ட சொன்னா தான் அன்ஷிதா. ஏன் அன்ஷிதா வந்து விஷால்கிட்டே வந்து இந்த மாதிரி எனக்கு உன் மேலே ஆசை இருக்குன்னு ஏன் சொல்லலைன்னு தெரில. அப்புறம் அப்படி அருண் வந்து அப்படி ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த வந்து ஏன் வச்சிருக்கணும், அது என்னன்னு கூட சொல்லியிருந்துருக்கலாமே, அது ஏன் சொல்லலை? அன்ஷிதா அந்த மாதிரி என்கிட்ட சொன்னா ஏன் வந்து ரிவீல் பண்ணலன்னு தெரில. ஸோ இது ஒரு குழப்பம். அண்ட் தலைவன் பா அர்ணவ் சான்ஸே இல்லை, மாஸ் பண்ணுறதா நினச்சி தூசாகி போயிட்டார். எனக்கு புரியலங்க, என்னத்தை நினச்சி அர்ணவ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காருன்னு எனக்கு புரியல. என்னங்க ஒரு வரமுறைன்னு ஒன்று இருக்குல்ல. சி எவ்ரி கண்டஸ்டன்ட் வந்து எந்திரிச்சு சொல்கிறாங்க, each and every contestant mentioning saying that there is a decorum for the living room. அந்த டெக்கோரம் வந்து நீங்கள் சரியாக அந்த டெக்கோரம் வந்து நீங்கள் கடைபிடிக்கலைன்னா பரவாயில்ல நாங்களாம் எந்திரிச்சு போகிறோன்றாங்க. என்னென்னமோ பேசுகிறாங்க. உள்ள ரெண்டு கண்டஸ்டன்ஸே இல்லை, அந்த ரெண்டு இல்லாத கண்டஸ்டன்ஸை பற்றி பேசுகிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருப்பார்னு யோசிச்சு பாருங்களேன். உள்ளே இருக்கிறவங்கள பற்றி பேசுனா வேறு விஷயம், உள்ளேயே இல்லாதவங்கள பற்றி பேசுகிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருப்பார், அதி புத்திசாலியாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அர்ணவ் வந்து வேஸ்ட் தான். அவர் வந்து இது வந்து ஒரு நெகட்டிவாக பேசுனா அவர் வந்து பாப்புலராக தெரிவாருன்ற மாதிரி யோசிச்சாரான்னு தெரில. சாரி சார், அந்த கதை இங்கே வந்து ஆகாது. அண்டு டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்தது தப்பு உண்மை. ஆனால் உள்ளே வந்து நீங்கள் பண்ணது, உள்ளே வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது பண்ணுறது அதை விட மிக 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 பெரிய தப்பு. ஸோ அது வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது, இப்போ வெளியாக்கணுன்னு உங்களுக்கு திருப்பியும் இன்னும் நிறைய திட்டு விழும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அண்டு நான் சொல்லிட்டேன், ரியா ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தாங்க முடியாமல் இருக்குது. அண்ட் சுனிதாவும் அதே மாதிரி ஜாக்லின் கிட்ட பேசுனது, நிறைய விஷயங்கள் வந்து அது மாதிரி பேசுனது. ஜாக்லினும் விஷாலை போட்டு கேள்வி கேட்டது, என்னடா ட்ரையாங்கிள் பண்ணுறியா, ரெண்டு கோன் போயிடுச்சு என்ன அப்படி இப்படின்னு பேசுனதெல்லாம் வந்து ஆப்வியஸ்லி இந்த வெளியில் 8 பேர் வெளியே போயிட்டு வந்தவங்க வந்து உள்ளே வந்தால் இவங்களோட வீக் பாயிண்ட்ஸை வச்சு நம்ம தட்டினா நம்ம வந்து அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ் போகலாம், ஜெயிக்கலான்ற ஒரு தாட்டில் இருந்திருக்கலாம். ஸோ இந்த 8 பேரும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு செயல்பட்டாங்கன்னா ஏதோ ஒன்று நல்லபடியாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 பேரும் வந்து இப்படி சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து சரியான ஒரு இதில் போய் முடியாது. இப்போ இந்த வந்த 8 பேரும் இந்த உள்ளே இருக்கிற 8 பேருக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் இருக்குது, அது இருக்குதான். பட் அது இப்படியே கண்டினியூவாக ஆயிடுச்சுன்னா ரொம்ப மோசமாயிடும். And it's not nice. அது ஒரு டீசெண்டாக இல்லை, ஜெனுவினாக இல்லை. ஸோ அதுதான் எனக்கு வந்து மைண்டில் தோணுச்சு. அண்டு மற்றபடி ஒன்றும் பெருசாக ஹைலைட்டாக நான் சொல்லிட்டேன். பட் மற்றபடியே அது பெரிய ஸ்டோரி மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா வந்திருக்கிற மற்ற 8 கண்டஸ்டனும் வந்து இப்போது அவங்களுக்கு உண்டான ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ்லாம் மாறும். அங்கே வந்து அந்த என்ன லைட் இருக்கும், பெட்டு வந்து எல்லோரும் ஒன்றா அங்கங்கே படுப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த எபிசோட் வந்து கொஞ்சம் நல்ல எபிசோட் தான். ஒன்றும் minus Arnav, I think episode is really good. So Arnav வந்து என்ன தான் பண்ண போகிறாரு தெரில, கொஞ்சம் அடக்கி வாசிப்பாரா இல்லை அது அப்படியே அவங்கள என்ன வெளியே அனுப்பிச்சிடுவாங்களான்னு தெரில. So let's wait and see. And thank you for வாட்சிங். Until then it's from next week பார்ப்போம். ஐ மீன் நெக்ஸ்ட் வீக்கில் நாளைக்கு பார்ப்போம். Until then it's bye from Yugi. Bye.